எல்லாருக்கும் வணக்கம். இது முக்கியமாக பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த பிரச்சனையை சந்திச்சே இருப்பீங்க. இந்த blouse கை ஏற்றுறதை பற்றி தான். நீங்கள் கை ஏற்றும் போது ஃபஸ்ட்டு கரெக்டான அளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையோட ரவுண்டை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுவோம். அப்படி கை ரவுண்டை கரெக்டாக மார்க் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் ரவுண்டு, இந்த அக்கல் பகுதியை நம்ம கரெக்டாக வச்சு மார்க் பண்ணுவோம். இப்போ நீங்கள் இப்படி மார்க் பண்ணிவிட்டு வச்சு நம்ம ஒரு கோடு போட்டுட்டு கையை ஜாயின் பண்ணுவோம். நீங்கள் அப்படி கை ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், நம்ம கோடு போடும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவும் போடலாம், இல்லை நம்ம கை மாதிரி கொஞ்சம் உள்வாங்கி போடுவோம். அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா கை சுருக்கம் நிறைய வரும். நம்ம கை போடும்போது அக்கிள் லூஸாக இருந்தாலும் கை ஏறாது. இந்த இடத்துல கை ஏறும், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபிட்டாக இருக்கும், கையோட நடுவில் ஃபிட்டாக இருக்கும், சுருக்கம் வரும், கை வந்து முறுக்கி வரும். இதுக்கான ஃபால்ட் என்னன்னா பாருங்கள், நம்ம கை இங்கேயும் இங்கேயும் அளவு கரெக்டாக எடுப்போம், நடு சென்டரில் கரெக்டாக எடுக்க மாட்டோம். அப்படி எடுக்கும்போது நம்ம சரியாக கையால் போடாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கரெக்டாக நம்ம எங்கே இங்கே மார்க் பண்ணோமோ, ஆம் ஹோல் மார்க் பண்ணோமோ இதுக்கு நேராக நம்ம கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவில் வந்துருக்கும். இப்போ நம்ம அளந்து கூட பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இங்கே கரெக்டாக இந்த பாருங்கள், இந்த ஜாயிண்ட் இருக்குன்னா இந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சில் இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் இந்த ஒரு இன்ச்சில் வச்சு நீங்கள் மடித்து பாருங்கள். அளவு நம்மளுக்கு இந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கை சுருக்காமல் வரும்.